அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சின்ன வயசில் வந்து இப்போ கோயிலெல்லாம் ஆடு வெட்டுறாங்க இல்லைங்க?
சரி.
ஸோ அதை பார்த்து நான் அப்போ இருந்தே தேட ஆரம்பித்தேன், ஏன் இப்படி வெட்டுறாங்க அது இதுன்னுட்டு. ஸோ அதிலிருந்து தேடி தேடி சாமி அப்படிலாம் கேட்கல, அப்படி இது பண்ணலன்னு நான் வந்தேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு குடிசை இதில் தூங்கியிருக்கேன்.
சரி. சரி.
அப்படி தூங்கி ஒரு பெரிய ஹோட்டலில் தூங்கியிருக்கேன்.
சரி.
ரெண்டு தூக்கமும் ஒரு மாதிரி தான் இருக்குது.
சரி.
சந்தோஷமும் பட மாட்டேங்கிறேன், சோகமாகவும் இருக்க மாட்டேங்கிறேன். ஆனால் நிம்மதியாக இருக்கிறேன்.
சரி. சரி.
இது கரெக்டாக இருக்கிறது. இப்போது எதனா ஒரு எக்ஸாமில் பாஸ் ஆனாலும் ஒரே மாதிரி தான் இருக்கேன், ஃபெயில் ஆனாலும் நான் ஒரே மாதிரி தான் இருக்கேன்.
ஆ. சரி.
இப்போ எதனா ஒரு இழப்பு வந்தாலும் அதை நினச்சி ஒரு கஷ்டம் வர மாட்டேங்குது.
சரி.
இது ஏன் இது மாதிரி நான் இருக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது.
உன்ன மாதிரியா எல்லாருங்கிறாங்களா?
இல்லைங்க, கஷ்டப்படுறாங்க இப்போ ஏன்
ஏன் இல்லை? ஏன் இல்லை?
தெரியல.
இதெல்லாம் ஒவ்வொருத்தனுடைய மனப்பக்குவத்தை பொறுத்துக்குது.
ம் ம்.
இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஓ.
உலகத்தில் வாழறோம், ஒருத்தன் வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்குன்னே இருக்கிறான்.
ம்
ஒருத்தன் வெட்டுறதை பார்த்தா ஏன் இப்படி இவனை வெட்டினா என்ன அவன் பாவமாக்குது இதுன்னு நினைக்கிறான்.
ம்
ரெண்டு பேரும் நினச்சோம் மனுஷன் தான் செயலில் இருக்கிறவன்.
ம்
அவன் மனசுக்கு ஏற்ற மாதிரி நினைக்கிறான்.
ம்
இப்போ அம்மா செத்து போது 6 மாதம் ஏந்துக்க மாட்டுறான் ஒரு புள்ள, அந்த பாசம்.
ம்
அம்மா செத்து போது முதல்ல ஓஞ்சி தொல்லைன்னு நினைக்கிறான் ஒரு புள்ள.
ம்
ரெண்டு பேரும் பிள்ளைங்க தான், அம்மா தான் பெற்றுது.
ம்
அவன் மனசை பொறுத்து வாழ்க்கை, அவன் மனசை பொறுத்து செயல், இதுதாம்மா வாழ்க்கை.
ம் ம் ம்
இல்லை எதுவுமே நிஜம் கிடையாது, எல்லாம் பொய்யா போக போகுது.
ம் ம்
நிஜம்ன்றது உன்னுடைய ஆன்மாவும், நிஜம்ன்றது உலகத்தை ஆள்ற இறைவனும் தான் நிஜம். மீதி எல்லாம் பொய் பொருள் தான்.
ம்.
இந்த பொய்யை தான் தோற்ற பொருளாகுது. இந்த பொய்யை தான் நம்பி நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம்.
சரி.
இந்த உண்மை தெரிகிற வரைக்கும் இதெல்லாம் இருக்க தான் செய்யும்.
சரிங்க.
அதனால் இது ஒன்றும் தப்பு ரைட்டுன்னு சொல்ல முடியாது. உன் மனசுக்கு எது பிடிக்குதோ அது செய்.
ம். சரிங்க. அப்புறம் இப்போ கர்ம வினையை வந்து நீங்கள் இப்போ நான் புண்ணியம் வரணும்னா தர்மம் பண்ணுன்னு நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கீங்க, பார்த்துருக்கேன். எனக்கு அந்த புண்ணியமும் வேணாம். ஆனால் நான் தர்மம் பண்ணுறேன், நல்லது பண்ணணும். புண்ணியம் சேர்ந்தால் மறுபடியும் நான் பிறப்பேன், அதுக்கான பலனை அனுபவிப்பேன்.
ம் ம்
அதில் என்ன வரப்போகுது எனக்கு? அது ஒரு பெரிய சந்தோஷம் கிடையாது.
ஒன்றும் வராது. நீ தர்மமே பண்ணாத, தர்மமே பண்ணாதப்பா, புண்ணியம் வந்துடும் தர்மம் பண்ணின்னா.
ம். ஆ.
ஆனால் பாவமே பண்ணாத இரு பார்க்கலாம். ஒரு மனுஷன் பாவம் பண்ணாத ஒருத்தனை காட்டுங்க உலகத்தில் பார்க்கலாம். நீ நடக்கும்போது 4 எறும்பு செத்து போகுது, நீ பாவம் பண்ணாத இருக்கிறியா?
ம். ம். ஆமாங்க.
வாயில் பேசுறதுலாம் நல்லா இருக்கும், செயலில் செய்ய முடியாது.
ம். ஆமாங்க. ம்.
அதனால் தர்மம்ன்றது இது எல்லாத்தையும் தடுத்து நிறுத்துறது தான் தர்மம்.
ஆ.
எனக்கு புண்ணியம் வேணாம் பாவம் வேணான்னா வாழ்ந்துட்டு போ, அது உன் விருப்பம்.
ம்.
சொல்ல வேண்டியது என் கடமை சொல்லின்னுக்கிறேன்.
ம்.
நீ எடுத்தா எடு, எடுக்கலன்னா போய் எனக்கு என்ன நஷ்டம், எனக்கு என்ன லாபம்? ஒன்றும் கிடையாது.
அந்த புண்ணியம் வந்து எனக்கு சேரக்கூடாதுன்னு என்ன பண்ணுறது?
அதான்பா புண்ணியம் வானா உனக்கு, பாவம் வானான்னு சொல்ல பார்க்கலாம்.
ஆ, அதுவும் தான்.
சோத்துண்ணாத இருக்கும், பாவம் இருக்காமல் இல்லாமல் இருக்கும்.
ஆ. ம்.
நீ சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்கன்னா எப்போ சாப்பிட்றியோ அப்போல்லாம் பாவம் வரதான் செய்யும்.
ஓ.
என்ன வேலை செய்கிற?
படிச்சுட்டு இருக்கேங்க.
எப்ப வேலைக்கு போவையா போக மாட்டியா?
படிச்சுட்டு இருக்கேன். ஆ, போவேன்.
வேலைக்கு போனால் பாவமாச்சு, அது பாவப்பட்ட சம்பளம் தானே, போவாத, இருக்க முடியுமா?
ம்.
அதனால் உலக வாழ்க்கையை யோசித்து பாரு.
ஆ.
தனிப்பட்ட முறையில் நீயா ஒரு கற்பனை பண்ணின்னு வாழ, அதை வாழவே முடியாது உன்னால்.
சரிங்க.
இப்போ நீ படித்ததெல்லாம் யாருடைய துட்டில் படிச்ச?
அப்பா.
அவ எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? அது
ம்.
எவ்வளோ பெரிய பாவம் தெரியுமா? நீ சம்பாரிச்சு படிக்கல இல்லை, அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க உன்னை படிக்க வைக்கிறதுக்கு.
ம். இல்லை. ஆ, ஆமாங்க.
அப்போ நீ அவங்க என்ன எதிர்பார்ப்பாங்க? நீ நல்லா வாழணும், நீ சம்பாரிச்சு போடணுன்னு.
ம். ம்.
நான் பாவம் பண்ணுவோங்க, போக மாட்டேன் வேலைக்கு, நான் என்னத்துக்கு படிச்சதுக்கு?
ம்.
அதனால் ப்ராக்டிக்கல் வேறு, பேசுறது வேறு.
ம்.
அதனால் ப்ராக்டிக்கலாக வாழ கற்றுக்குங்க.
சரிங்க. சரிங்க.
நல்லதை செய்ய முதல்ல விரும்புங்க மனசில்.
சரிங்க.
எனக்கு பாவம் வேணா புண்ணியம் வேணாம்னா பாவனுக்கு ஒரு அடையாளம், புண்ணியத்துக்கு ஒரு அடையாளமாகுது.
இல்லைங்க. அது இல்லைங்க. அதெல்லாம் விருப்பம் இருக்குது. நல்லது செய்ய நல்லது செய்யாதெல்லாம் விருப்பம் இருக்குது.
எப்படி செய்வேன் நீ நினச்சிக்கினே இருந்தால் போதுமா?
ம்.
செய்யறதுக்கு பொருளாதாரம் வேணும்.
ஆமாங்க.
சும்மா வாயில நினச்சிக்கினே இல்லைங்க நான் நல்லா செய்யணும் தாங்க நினைக்கிறேன், என்கிட்ட இல்லைங்கன்றான். நான் ஏன் நினைக்கிறேன்? நீ இல்லாதவன் ஏன் நினைக்கணும்?
ம்.
இருக்கிற கொடுக்குறவன் நினைக்கணும், கொடுக்க முடியாதவன் ஏன் நினைக்கணும் அதை?
ம்.
அதனால பேசுகிற விஷயம் இல்லைப்பா, இது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்.
பேசுறதுக்கு நல்லா இருக்கும், எல்லாரும் பேசலாம், ஆனால் எல்லாராலையும் செய்ய முடியாது. செய்யறதுக்கு முயற்சிகள் பண்ணுங்க.
ஆ
ஆத்மா வணக்கம் சாமி.
ஆத்மானம்.
நான் என் பேர் முத்து, நான் சேலத்துலேருந்து வரேன் சாமி. எல்லாருக்கும் என்னோட ஆத்மா வணக்கம். இப்போ ஒரு கேள்வி கூட, இதுக்கு முன்னே வந்து ஒரு அன்பர் வந்து இங்கே வந்து பேசினார். நான் 4 பாடம் வாங்கிட்டேன் சாமி, எப்படி மனம் வந்து அடக்கிறது, இது மனம் அடங்கலையா, இது எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டார்.
ம்.
இது ஐயாவோட இதனால வந்து நான் சொல்ல சாமி. இப்போ ஒரு மனங்கிறது என்ன அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிறதுக்குன்னா, இப்போ சமையல் கட்டில் வந்து இப்போ சாம்பார் ரசம் மோர் இது மாதிரி செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அந்த சாம்பார் ரசம் மோர்லேருந்து ஒரு வாச திரவம் வந்து அது இந்த கண்ணுக்கு தெரியாத நமக்கு வருது. மனம் வந்து முகருது. மனம் முகரும் போது வந்து இந்த சாம்பார் நல்லா வாசமாக இருக்குது, இது வந்து நமக்கு மனசுக்கு பிடிக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மனமாக வந்து விரும்புது. அப்போ சாப்பிடும்போது வந்து சிலருக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து ஒத்துக்கும், சிலருக்கு அந்த டேஸ்ட் வந்து பிடிக்காது, இது நல்லா இல்லை அப்படிம்பாங்க. அது மாதிரி பல விதமாக எழுதி வைப்பாங்க. ஆனால் பொருள் ஒன்றே தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த மனங்கிறது வந்து அடங்கிறதுக்கு வந்து மூச்சு தான் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லிக்கிறாரு. இப்போ ஒரு பொருள் வந்து நம்ம எடுக்கிறோம், இந்த உடலுக்குள்ளே வந்து கை கால் உடலாகப்பட்டது எல்லாமே வந்து ஒன்றோட ஒன்று பிணைப்பாக தான் இருக்குது. அந்த மனங்கிறது வந்து இந்த உடம்பு மேலே பட்டால் ஏன் அந்த மனம் வந்து இதுதான் அந்த மனமாக இருக்குது, சுவையாக இருக்குது அப்படின்னு வந்து தெரியறதில்ல. இந்த மூக்கில் முகந்தா மட்டும் தான் தெரியுது. அதே ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பிட்ற பொருளாக இருக்குது. இந்த கையிலேயே நம்ம உப்பு எடுக்கிறோம், மிளகாய் எடுக்கிறோம், காரத்தை எடுக்கிறோம், புளி எடுக்கிறோம், வெங்காயம் எடுக்கிறோம், இத்தனை பொருளை எடுக்கிறோம். எடுக்கும்போது இந்த கையிலேயே அது அதனோட சுவை வந்து தெரியறதில்ல. இந்த நாக்கில் பட்டால் வந்து ஒன்று காரதுங்கிறோம், ஒன்று எரியுதுங்கிறோம், இனிக்குதுங்கிறோம், புளிக்குதுங்கிறோம். அந்த மாதிரி வந்து இந்த சுவை வந்து வாயில் மட்டும் பட்டால் மட்டும் நமக்கு வந்து தெரியுதுங்கிறோம். இப்போ ஒலி வந்து இப்போ நம்ம பேசுகிறது வந்து இந்த மைக்குக்கும் இதுக்கும் வந்து ஒரு டிஸ்டன்ஸில் வச்சு பேசுகிறோம். இது போய் வந்துன்னா இந்த ஸ்பீக்கர் மூலமாக போய் கேட்குது. இந்த ஸ்பீக்கர் வந்து ஒலி வந்து இந்த காதுக்குள்ளே வந்து எப்படி வந்து இது வந்து போகுது அப்படின்னு இந்த கண்களால் பார்க்க முடியாது. இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒரு ஒளி, அதான் பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறோம், ஒளியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். காற்றாக இருக்குது, காற்று வந்து கண்ணால் வந்து பார்க்க முடியாது. அந்த காற்று அலையின் மூலமாக நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஜீவகாந்த சக்தியும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய காந்த சக்தியும் இழுத்து ஒன்றா கலக்கும் போது தான் இன்ன வாக்கியமாக வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது வந்து காதுக்குள்ளே கேட்குது. இப்படி கேட்கும்போது இப்போ மனங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஐயா வந்து ஏற்கனவே வந்து ஒரு உருவமற்றது இல்லை, இது வந்து அஞ்சு இப்போ இதுங்கனால தான் வந்து தான் மனமாக வந்து மாறுது, அது உருவம் கிடையாது, ஆனால் இல்லை, ஆனால் இருக்குது அப்படின்னு ஐயா சொல்லியிருக்கிறாரு. அந்த இருக்குதுங்கிறத உதாரணத்துக்கு வந்து இது மாதிரி தனக்குள்ள எனக்கு தெரிஞ்சது வந்து அது கடவுளோட இதோ ஐயாவோட இதோ அது எனக்கு தெரியாது, மற்றதெல்லாம் தான் உணர்ந்தது வந்து சொல்கிறோம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஒளி வந்து எங்கேருந்து வருது, அது எப்படி போய் வந்து இந்த ஒளியாக வந்து இன்ன சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி மாறுது. அதே மாதிரி கண்களால் ஒரு பொருளை பார்க்குறோம். அந்த பொருளை பார்த்த உடனே இல்லை இந்த பொருள் நல்லா இருக்குது, இது நாம் இருந்தால் நமக்கு ஆகும், நாம் வச்சு அனுபவிக்கலாம் அப்படின்னு ஒரு மனமாக நினைக்கும் போது வந்து அது ஒரு ஆசையாக மாறுது. அதே காசு கொடுத்து நம்ம வாங்கலாம் அப்படின்னாக்கா அந்த பொருள் வந்து ஓ இந்த பொருள் வந்து எவ்வளோ காசா அப்படின்னு வந்து ஓ வேண்டாம் வேண்டாம், நம்ம ஒரு பொருள் வந்து விலை கேட்கறது இது ரொம்ப விலை அதிகமாக இருக்குதுங்க, இவ்வளோ விலை கொடுத்து நம்ம இந்த பொருள் வாங்குறதா, வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்ப வாங்குறோம். இல்லை நம்ம வாங்கியே தீரணும்னு நினைக்கிறீங்க வந்து அந்த பொருளை வந்து வாங்கிட்டு வந்து வச்சு அனுபவிக்கிறாங்க. இந்த மாதிரி நினைக்கிறது எல்லாமே வந்து இந்த மனம் தான், எல்லாத்துக்கும் மனம் தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மனம் எங்கே இருக்குது அப்படின்னாக்கா ஐம்புலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லிக்கிறாரு. ஒவ்வொரு அன்பர்களும் இந்த மனமாகப்பட்டது ஐம்புலன்கள் தான் இருக்குது, இது எப்படி நம்ம மாறுது உள்ள வருது அப்படிங்கிறத வந்து உள்ளுக்குள்ளாரியே வந்து சிந்திச்சு செயல்பட்டாக்கா வந்து அது மனங்கிறது எப்படின்னு தெரியும். இதையே வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரே ஒரு சொல்ல அண்ணா அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்றேன். டே அண்ணா அப்படின்னாக்க என்னது, என்ன இவன் திடீர்னு உடனே டே அண்ணான்னு சொல்கிறான் அப்படின்னு உடனே அந்த இடத்துல ஒரு கோப உணர்ச்சி வந்து தூண்டுது. அதுதான் ஐயா வந்து கோபத்தீ காமத்தீ அப்படின்னு சொல்லி 4 வகையான தீயை வந்து அவர் வந்து சொல்லிக்கிறாரு. அந்த தீ வந்து கிளம்புது அப்படின்னா வந்து அது எங்கேருந்து கிளம்புது, எப்படி உருவாகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தனக்குள்ளேயே வந்து தேடி தேடி வந்து ஒவ்வொரு நாளும் வந்து சிந்திச்சு நாம் வந்து இந்த பாடத்தை வந்து எடுத்தோம் அப்படின்னா வந்து எல்லோருமே வந்து சீக்கிரமாக வந்து தன்னை வந்து யார் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி வந்து நான் ரெண்டாவது பாடம் தான் இங்கே வாங்கியிருக்கிறேன். ரெண்டாவது பாடம் வாங்கி வந்து 5 மாதம் தான் ஆகுது. முதல் பாடம் வாங்கி ரெண்டாவது பாடம் வாங்கி 5 மாதம் தான் ஆகுது. இதில் ஒரு சின்ன கேள்வி ஐயா உங்கள்கிட்ட. இப்போ ஐயா வந்து பார்த்தீங்கன்னா உலக நாடு முழுக்கக்கும் எல்லாத்துக்கும் வந்து பெரிய அதிகாரிகளிலிருந்து கீழே வந்து பேப்பர் போடுறவங்க கூட நான் சொல்கிற சொல்லு வந்து அவங்க போய் சேரும் அப்படின்னு சொல்லிக்கிறாரு.
ம்.
அந்த அளவுக்கு வந்து அவர் எல்லாத்தையும் வந்து மனசை வந்து அதை பிடிப்படுற மாதிரி அந்த சுவை.
ம்.
இப்போ ஒரு பொருள் வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த நாட்டுக்கு எவ்வளோ ஒரு சுவையாக இல்லை பரவாயில்ல இந்த பொருள் இன்னும் கொஞ்சம் தான் நம்ம சாப்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம ஒரு பொருள் சாப்பிட்றோம், விரும்பி சாப்பிட்றோம் இல்லையா? ஒரு பொருள் வேண்டாம் வேணாம்னு சொல்லி போதுமா அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருக்கோம் இல்லையா? அது மாதிரி வந்து எல்லாரும் விரும்பி சாப்பிட்ற சுவை மாதிரி அவர் வந்து தேன் அமிர்தம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போல வந்து எல்லாத்துக்கும் வந்து எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அவர் வந்து ஐயா ஐயானே வந்து எல்லாருமே சொல்கிறோம். இதுக்கு ஒரு காரணம் என்னோட கருத்துக்காக சொல்கிறேன். அது எல்லாரும் வந்து அது எப்படி மாற்றிக்கலாங்கிறது அவருடைய விருப்பம். இல்லை ஐயான்னு சொல்கிறத விட அவர் வந்து குருவுன்னு சொல்லலாம், இல்லைன்னா சாமின்னு சொல்லலாம். இது ரெண்டே வகை தான் என்னோட கருத்து. அவர் வந்து அவர் ஏற்கனவே சொல்லிக்கிறாரு, என்ன மகான் சொல்லுவானா ஞானின்னு சொல்லுவானா நான் சராசரி மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. சராசரி மனுஷன் அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் இருந்தாலும் வந்து இத்தனை பேர்த்தையும் வந்து கோடிக்கணக்கான பேர்த்துக்கு இந்த ஒரு நன்மையான இந்த ஆன்மீகங்கிற பாதையை இந்த பாடத்தை எடுத்து கொடுத்து அவர் சொல்லிக்கிறாரு. ஆனால் வந்து இவ்வளோ இது பற்றி வந்து நான் வந்து அவர் நேரில் பார்க்கணுங்கிற ஒரு இது எனக்கு அந்த பாக்கியம் வந்து எனக்கு வந்து கிடைக்கல.
பாக்கியம் இல்லை.
இருந்தாலும் வந்து அவர் சாந்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் வந்து தான் ரெண்டாவது தான் இந்த படம் வாங்கினேன். இந்த இடமே தெரியாத நான் ஃபஸ்ட்டில் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இந்த இடத்துக்கு வந்து நான் அட்ரஸ் தேடி வந்து கண்டுபிடிச்சேன். நானும் வந்து ஐயா மாதிரி ஸ்கூலுக்கே வந்து போகாததான், படிப்பு அறிவு கிடையாது எனக்கு. ஏதோ இந்த இறைவன் கொடுத்ததுனால கொஞ்சம் கொஞ்சம் படிப்பேன், என் கையெழுத்து போடுவேன், அவ்வளோதான்.
ம். ம்.
எழுத்துலாம் வந்து தெளிவாக வந்து எழுத வராது. அந்த மாதிரி நானும் படிப்பறிவு இல்லாத இருந்தேன். இதில் இந்த மாதிரி வந்து எனக்கு போகணுன்னு எனக்கு ஒரு சின்ன வயசுலேருந்து ஒரு சில இதெல்லாம் வந்து எண்ணம் உண்டு.
அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த இடத்துக்கு வந்து எனக்கு கொண்டு வந்துருக்குது. இதுக்கு எந்த இடத்துல யார் செஞ்ச புண்ணியம், அதை இன்னொருகள் செஞ்ச புண்ணியம் பாவ புண்ணியம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி இருக்குதா இல்லை நான் செஞ்சதாங்கிறது எனக்கு தெரியாது. இதுக்கு வந்து ஐயா வந்து அந்த மாதிரி வந்து ஐயான்னு சொல்கிறதுக்கும் குருன்னு சொல்கிறதுக்கும் இல்லை சாமின்னு சொல்கிறதுக்கும் மூணுக்கும் என்ன வித்தியாசம்?
யார் சொல்றதுக்கும்?
ஐயான்னு சொல்கிறதுக்கும் இல்லை குருன்னு சொல்கிறதுக்கும் சாமின்னு சொல்லி அவரை அழைக்கிறதுக்கும் மூணுக்கு என்ன சாமி வித்தியாசம்?
மாணிக்க வாசகர் ஒரு இடத்துல சொல்றாரு, யார? சிவபெருமான. ஐயா என ஓண்ட ஆண்டவன் பெருமானு, ஐயா என ஓங்கி ஆண்டாகன்ற பெருமானை. யாரை சொல்றாருன்னா சிவபெருமானை சொல்றாரு. அந்த ஐயான்ற வார்த்தை எதை சொல்லு, எதை குறிக்குது அப்படின்னா, இதை வந்து ஒரு அளவு இல்லாத ஒரு பேர் இருக்கும். இறைவனை இப்படிதான் சொல்ல முடியாதுப்பா, அவனுக்கு ஒரு அளவே கிடையாதுப்பா. அதனாலதான் நம்மளும் ஐயாவை ஐயான்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஐயாவோட பெருமையும் ஐயாவோட ஆசீர்வாதமும் ஒரு அளவே கிடையாது.
அளவு இல்லாத ஒரு
அது அந்த குறிக்கக்கூடிய வார்த்தை தான் அந்த ஐயான்ற ஒரு சொல்லு.
அதை கடலுக்கு எல்லை எப்படி இல்லாததோ அது போலங்கிறது நான் உணர்ந்துட்டேன்.
ஆமா
கடலுக்கு எல்லை இல்லாத எந்த இதுதான் கரை, இந்த கரை தான் கடலுக்கு வந்து கரையாக நிற்கிது அப்படின்னு தெரியாது.
ஆமா,
அது போலங்கிறது ஐயாங்கிறது உணர்ந்திருக்கிறார். இருந்தாலும் வந்து இப்போ ஒரு 15 நாளைக்கு ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு இல்லை ஒரு காளியம்மனுக்கு காவி வச்சு போட்டுக்கிட்டு மாலை போட்டுக்கிட்டாங்க. அவரை பார்த்த உடனே சாமி அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அவரையெல்லாம் வந்து சாமி சாமின்னு கூப்பிடுறோம்.
ம்,
இவர் இவ்வளோ இதாக அவரை இந்த இதில் நடத்தி வந்து இவ்வளோ காலமாக வந்து எல்லாத்துக்கும் இது போய் சேரணும் அப்படிங்கிற ஒரே அந்த நோக்கத்தோட இது வந்து விதைச்சிருக்கிற விதைன்னு தான் நான் சொல்ல முடியும்.
நோக்கம்
ஏன் மண்ணில் வந்து விதை போட்டால் தானே முளைச்சா தானே மரமாகவும் செடியாகவும் காய் வரும், கனி வரும், பழம் வரும், இதெல்லாம் தரக்கூடியது. அது மாதிரி இவர் வந்து எல்லா நாட்டிலையும் வந்து விதையாக வந்து விதைச்சிருக்கிறாரு. இது சாதாரணமானது இல்லை. அப்படி இருக்கும்போது வந்து அவர் வந்து சாமினோ இல்லை குருன்னு சொல்றதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது.
எல்லாமே ஒரு கரெக்டான வார்த்தை தான் சாமி. இப்போ மலேசியாலாம் போனீங்கன்னா தாத்தா சாமின்னு.
ம்
தாத்தா சுவாமின்னா நம்ம ஐயாவை தான் சொல்கிறாங்க, இன்னொருத்தர் இல்லை.
ம் ம்
அந்த மனம் எதை சொன்னால் அவரை பிடிச்சிக்குதோ அப்படிலாம் சொல்லலாம்.
ம் ம்
இறைவனை போய் நான் முருகன் சொல்லலாம், சிவன் சொல்லலாம், பெருமாள் சொல்லலாம்.
ம்
அந்த மாதிரி நம்ம ஐயா குருமார்களை எப்படி வேணா சொல்லலாம். குருன்னு ரோட்டில் போகும்போதெல்லாம் குரு குருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ சாதாரணமாக போகிறவங்கள குரு குரு அப்படின்ட்டு போகிறான், அது வந்து அர்த்தம் இல்லாத வார்த்தையாயிடும். அப்போ குருவானவர் என்னன்னா இப்படி வார்த்தையில் கூப்பிட்ற விஷயம் இல்லை, உள்ளுக்குள்ளே போய் நிற்க வைக்கிறவர் தான் குருவானவர். அவரை வெளிப்படுத்துகிற விதம் ஐயான்னு சொல்லலாம், சாமின்னு சொல்லலாம்.
புரியுதுங்களா? இது என் மனசு எப்படி சொன்னால் அவரை என்கிட்ட கொண்டு வருமோ அப்படிலாம் சொல்லலாம்.
ம்
இதில் எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லை சாமி.
ம்
இப்படி தான் சொல்லணும்னு குருமார்களுக்கு சொல்லவே முடியாது. ஏன்னா தெய்வமும் குருமார்களும் ஒரே விஷயம்தான்.
ம்
தெய்வத்தை நான் நினச்சபடியெல்லாம் வணங்குற மாதிரி என் குருமாரையும் நான் நினச்சபடியெல்லாம் சொல்லலாம்.
ம் சரி.
புரியுதுங்களா? அந்த மாதிரி இன்ன வரைக்கும் சொல்லிட்டும் இருக்கிறாங்க. ஃபோன் எடுத்தேன்னா மலேசியாவோ சிங்கப்பூரோ எடுத்தேன்னா, ஐயா தாத்தா சாமி கோயிலுக்கு எப்போ வருவோன்னு தெரியல, தாத்தா சாமின்னுவாங்க.
தாத்தா சாமி.
அந்த மாதிரி
அப்பவும் வந்து தாத்தா சாமிக்கு தானே சொல்கிறாங்க.
அதை தான் சொல்கிறேன்,
அதான் தாத்தான்னு சொல்லி சாமிக்கு தானே சொல்கிறாங்க.
சாமின்னு தான் சொல்கிறேன். அதுதான்
அதுதான் வந்து சாமின்னு சொல்கிறதுக்கும் குருன்னு சொல்கிறதுக்கும் ஐயன்னு சொல்கிறது மூணுக்கும் என்ன வித்தியாசம் சாமி அப்படிங்கிற ஒரு அர்த்தத்துக்காக எனக்குள்ள ஒரு இது இருந்ததுனால நான் கேட்குறேன்.
இதில் பெரிய வித்தியாசம்னு ஒன்றுமே. ரைட் ரைட் ரைட். பெரிய வித்தியாசம் ஒன்றுமே இல்லை சாமி.
ம்
என் மனசு எதை சொன்னால் ஈடுபாடோடு இருக்குது, அவரை போய் பிடிச்சிக்குது, அதுதான் சாமி கணக்கு.
ம் ம் ம்
சரிங்களா? இதில் பெரிய வார்த்தைகளில் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை தான் நம்ம பார்க்கணும்.
ம்
வார்த்தைகள்ல பெருசாக நம்ம வச்சு அதை தடுமாற வேண்டிய அவசியமே இல்லை.
தடுமானத்துக்கு இல்லை சாமி. என்ன வந்து இவ்வளோ பெரிய இது வந்து அவர் நிறையா வீடியோவில் சொல்லிக்கிறாரு. ஆனால் வந்து நான் வந்து மகன் இல்லை, நான் ஞானி இல்லை, என்னை வந்து ஞானி கோணிலாம் வந்து எனக்கு போய் நான் சராசரி மனுஷன், நான் ஒரு அனுபவத்தில் பேசிட்டு இருக்கிறேன் அப்படின்னு தான் சொல்லிக்கிறாரு.
ஆமாம்,
இருந்தாலும் வந்து அதான் நீங்களே வீடியோவில் சொல்லிக்கிறேன், உங்கள் வீடியோவும் பார்ப்பேன். அவர் வந்து மறைச்சி வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சது அவர் வந்து சூட்சமாக சொல்லிட்டு போயிருக்காங்க ஒரு இதையும் அப்படிங்கிறது தெரியும்.
ம், ஆமாம், கண்டிப்பாக
அந்த சூட்சமாக சொல்லும்போது வந்து அந்த சூட்சுமத்துக்குள்ள என்ன கருத்து இருக்குது அப்படி வந்து அது அதான் உள்ளுணர்வை வந்து ஆழ்ந்து பார்த்தா தான் அது தெரியும். அதை வந்து வெளிப்படுத்தி வந்து வெளிப்படுத்தக்கூடாது, பேசக்கூடாது.
வெளிப்படுத்த முடியாது, அனுபவிகள் மட்டும்தான் தெரியும். ஆமாம்,
அந்த மாதிரி அவரவருக்கு தெரிஞ்சால் வந்து அவரவருடைய தான் வச்சுக்கணும். அதை சில இது வந்து கண்டது வந்து யாருக்கிட்டையும் சொல்லாத அப்படின்னு சொல்லி தலைப்பை கொடுத்து அதை சொற்பொழிவும் அவர் நடத்திக்கிறாரு. அதையும் நான் வந்து பார்த்துக்கிறேன்.
ம் ம்.
அதனால வந்து அதுவும் உணர்ந்திருக்கிறோம். அதுதான் சொல்ல முடியும். அதுக்கு மேலே வந்து இதை வந்து வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது இது மீடியாவில் வந்து பேசக்கூடாது, இது மாதிரி இதை வந்து ஐயாவே சொல்லிக்கிறாரு. ஆனால் இது மீடியாவில் வந்து நம்ம வந்து பேச முடியாது, உணர்ந்திருக்கிறோம். அதுக்காக தான் இப்படி ஒரு உணர்வு வந்து நமக்கு வந்து தெரிஞ்சிருக்கோம் அப்படின்னு வந்து இதுக்கு அதுக்கு என்ன சாமி வித்தியாசம் அப்படின்னு சொல்லி நான் வந்து கேட்டிருக்கிறேன். அதனால் வந்து கேட்டதுனால எதுவும் தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கோங்க, எல்லாருக்கும் மன்னிச்சுக்கோங்க.
இல்லை, தப்பு எதுவுமே இல்லை சார், தப்பு இல்லை.
ஆத்மாவோட சாமி.